அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பிலிருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா TET நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. TET paper one, paper two, special TET அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதில் யார் யாரெல்லாம் எழுதலாம், யார் யாரெல்லாம் எழுத முடியாது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த தேர்வை பொறுத்தவரை அனைவருமே எழுதலாம். ஸோ நீங்கள் டீச்சராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களால் கண்டிப்பாக எழுத முடியும். என்ன சொல்கிறீங்க? இப்போ அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறவங்க மட்டும்தான் எழுத முடியுமானா அப்படி கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கும் சரி, ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகளில் நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களால் எழுத முடியும். நீங்கள் இந்த ஸ்பெஷல் டெட்டை எழுதலாம். பொதுவாகவே TET எக்ஸாம் வந்து டஃப்பாக டஃப் லெவலாக இருக்கும். இப்போ கடந்த தேர்வு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ எழுதின தேர்வு நவம்பர் மாதம் எழுதின தேர்வு ஓரளவுக்கு எளிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய தேர்வர்கள் பரவாயில்ல, ஓரளவுக்கு படித்தா போதும், கண்டிப்பாக பாஸ் பண்ணுற மாதிரி எளிமையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் TET அப்படின்றதும் இதே ஃபார்மேட்டில் தான் இருக்கும். வினாத்தாள் அப்படின்றதும் ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். நீங்கள் ஆசிரியர்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, புக்கில் இருந்து தான் கேட்க போகிறாங்க, ஸ்கூல் புக்ஸில் இருந்து தான். ஸோ அதை தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா பேசிக்கான விஷயத்த நல்லா படிச்சுக்கோங்க. அந்த பேசிக்கான விஷயத்த டைரக்ட் டு டைரெக்டாக தான் கேட்க போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் குழ குழம்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் எப்போ இருந்து எப்போ விண்ணப்பிக்கணும் இந்த டீட்டெயிலெல்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான அப்டேட். இதில் குறிப்பாக நீங்கள் எல்லோரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, அப்போ நான் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், என்னால் அப்ளை பண்ண முடியுமா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக முடியும். அது வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னதாக நீங்கள் அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கணும், அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்கணும் அப்படின்ற விஷயத்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரிப்ரேஷனை பொறுத்தவரை உங்களுக்கு ஷார்ட் பீரியடு தான், குறைவான டைம் தான் இருக்கும். இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அடுத்தடுத்து தேர்வுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த தேர்வுக்கு எப்படி தயாராகிறது அப்படின்னு எளிமையாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸில் மட்டும் படிங்க. அதே மாதிரி சைக்காலஜி பொறுத்தவரை எப்படியும் டஃப் லெவலாக தான் இருக்கும். அதனால் சைக்காலஜி அப்படின்றது ஆப்ஷனலில் வைங்க. பேசிக்காக சைக்காலஜி சம்மந்தப்பட்ட கொஷின்ஸை பேசிக்கான அந்த பேசிக்கான கோட்பாடுகள் அந்த மாதிரி விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் யார் எந்தெந்த இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை மட்டும் படிச்சுக்கோங்க. ரொம்ப டெப்த்தாக சைக்காலஜி படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இலக்கணம் கேட்டிருந்தாங்க. அதனால் சிலபஸில் இருக்கிறதும் இலக்கணம் தான். சிலபஸில் இலக்கணம் இருந்தாலும் உரைநடை அதிலிருந்தெல்லாம் கொஷின்ஸ் வரும். ஆனால் இந்த முறை இலக்கணம் மட்டும் கேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இலக்கணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அப்படியே இலக்க மு முப்பது கொஷின்ஸில் நீங்கள் நார்மலாகவே கேட்கும்போது பத்து கொஷின்ஸ் வந்து இலக்கணம் சார்ந்த கேள்விகளும், மீதி இருபது கொஷின்ஸ் வந்து இலக்கியம், செய்யுள் அந்த மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து தமிழ் மட்டுமே கேட்டது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் இனி வரும் காலங்களில் எப்படி வேணால் கேட்கலாம், ரைட்டா? ஆனால் பேசிக்காக நீங்கள் பத்தாம் வகுப்பு வரை படித்தாலே போதும் தமிழ். நீங்கள் மூணு சப்ஜெக்ட் மட்டும் தெளிவாக படிங்க, நிறைய எடுத்து மைண்டில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஸோ மொத்தம் அஞ்சு டாபிக் படிக்கணும். தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, அப்புறம் உங்களுடைய மேஜர். ஓகேவா? தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி இது காமனாக எல்லாருக்கும் வரக்கூடியது. அது போக உங்களுடைய மேஜரில் நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். அதாவது சோ சோசியல் சயின்ஸ்னால் சோசியல் சயின்ஸ், மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னாக்கா நீங்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் அது படிக்கணும், ரைட்டா? ஸோ இப்போ இதில் காமனாக வரக்கூடிய சப்ஜெக்டில் தமிழ், இங்கிலீஷ் கம்பல்சரி. நீங்கள் தமிழ் இங்கிலீஷ் கம்பல்சரி தொட்டே ஆகணும். கம்பல்சரி தமிழ் இங்கிலீஷ் படிங்க. ஸோ தமிழ் இங்கிலீஷை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இல்லை இங்கிலீஷில் ஃபுல்லாக கிர கிராமர் மட்டும் தான் டச் பண்ணுவாங்க. நீங்கள் கிராமரை தவிர்த்து எக்ஸஸாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. படித்தாலும் டைம் வேஸ்ட் தான். ஏன்னா ஷார்ட் பீரியடு நிறைய படித்து மறக்கிறதுக்கு பதிலாக ஷார்ட் பீரியடாக இல்லை அதில் புக்கில் அது நீங்கள் கிராமர் படிக்கிறேன்னு சொல்லிட்டு வேறு எதையோ கிராமர் படிச்சுட்டு இருக்க வேணாம். புத்தகத்தில் என்ன வினா இருக்கோ, புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ, ஸ்கூல் புக்ஸில் சிக்ஸ் டு டென்னா அதுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிங்க. எக்ஸஸ் எக்ஸஸாக ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே போகவே வேண்டாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதுக்கு இது எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு வார்த்தை எக்ஸா வெளியிருந்து படிக்க தேவையில்ல. ஸ்கூல் புக்ஸில் என்ன இருக்கோ டிட்டோ அப்படியே படிங்க. அதே மாதிரி அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கை தாண்டி போக தேவையில்ல, ரைட்டா? தமிழ் இங்கிலீஷ் கம்பல்சரி பார்த்துக்கோங்க. சைக்காலஜி வந்து ஓரளவுக்கு படிங்க, ரொம்ப அதுக்கு டெப்த்தாக டைம் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய டைம் ஃபுல்லாக எடுத்துரும். அதே மாதிரி எக்ஸாமில் நீங்கள் எழுதும்போதும் சைக்காலஜிக்கு குறைவான டைம் தான். சைக்காலஜி முதல்ல தொட வேணாம்னு தான் சொல்லுவேன் நான். சைக்காலஜி கடைசி ஆஃப் அன் ஹவரில் சைக்காலஜி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சப்ஜெக்டெல்லாம் முதல்ல முடிங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சைக்காலஜிக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எக்ஸாமில் முக்கால் மணி நேரம் சைக்காலஜியே எடுத்துரும். ஒரு மணி நேரம் கூட எடுத்துரும் சிலருக்கெல்லாம். அப்போ ரெண்டு மணி நேரத்தில் மற்ற சப்ஜெக்ட் முடிக்க முடியுமா? கஷ்டம் இல்லை. ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. சைக்காலஜியை லேட்டாக பண்ணிக்கலாம். மற்ற கொஷின்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும், மற்ற டாபிக்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். அதே மாதிரி உங்கள் மேஜரில் கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிப்பீங்க, நல்லா எழுதுவீங்க. ஸோ அதுக்கான டைமும் ஒதுக்குங்க. ஸோ அதனால் ஸ்கோரிங் ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது தமிழ், இங்கிலீஷ் ஸ்கோரிங் ஏரியா. அதேமாதிரி மேக்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட், சயின்ஸை செகண்டாக வச்சுக்கோங்க, மேக்ஸை வந்து ஃபஸ்ட்டாக வைங்க. ஸோ மேக்ஸ் அப்படின்றது அப்படியே டைரக்ட் கொஷின்ஸ் தான் வரும். அதாவது என்ன சொல்கிறது, மேக்ஸ் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டா அப்படியே டிட்டோ என்ன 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 கொஷின் இருக்கோ, புக்கில் என்ன எடுத்துக்காட்டு கணக்கு இருக்கோ அது அப்படியே வரும். அதே மாதிரி என்ன எக்ஸசைஸ், அதாவது அந்த பயிற்சி கணக்கு என்ன இருக்கோ அது அப்படியே வரும், ரைட்டா? ஸோ அதனால் அப்படியே படிச்சுக்கோங்க. அதில் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் குழம்பிக்க வேண்டாம், ரைட்டா? அது ஸ்கோரிங் ஏரியா அப்படின்னாக்கா மேக்ஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் சயின்ஸ் மேஜராக ஒரு ஓரளவுக்கு ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ இல்லை பாட்னி ஜுவாலஜியாக இருந்தால் கூட, ஸோ நீங்கள் நமக்கு சயின்ஸ் தானே, நமக்கு சயின்ஸ் ஈஸியாக வரும் அப்படின்னு நினச்சி மேக்ஸை வந்து ஆப்ஷனில் வைக்க வேணாம். மேக்ஸ் தான் ஸ்கோரிங் ஏரியாவே. ஸ்கோ மேலாம் மேக்ஸில் அப்படியே டிட்டோவாக அப்படியே வந்துடும், உங்களுக்கு எளிமையாக இருக்கும், ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் சயின்ஸில் மாற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க.
ஸோ அங்கே நீங்கள் சயின்ஸை மணிக்கணக்காக படித்தாலும் அது மறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பேசிக்காக ஃபன் நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக படிக்கிறதோட அந்த கான்செப்டாக படிங்க. ஒரு கான்செப்ட் அப்படின்னா இதுதான், அப்படி அதில் அதில் டயக்ராம் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மைண்டில் நிற்கும். ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் யாரும் பயப்ப ஷார்ட் பீரியடில் முடிக்க முடியுமானாலும் யோசிக்கவே வேண்டாம். எனி த்ரீ டாபிக்ஸில் மூணு டாப்பிக்கில் நல்லா தரவுட்டாக தெளிவாக படிச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் டெஸ்ட் கம்பல்சரி எழுதணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நூறு வினாக்களுக்கு நூறு கொஷினாவது நீங்கள் படிக்கணும். எனி ப்ரிவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள், இல்லை எங்கேயாவது டெஸ்ட் பேட்சுக்கு நிறைய கோச்சிங் சென்டரில் கொடுப்பாங்க, அந்த கொஷின்ஸை பாருங்கள். இந்த மாதிரி அகைன் அகைன் வந்து நீங்கள் டெஸ்ட்டு எந்தளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு அங்கே யூஸ் ஆகும். நான் சும்மா புத்தகத்தையே பத்து வாட்டி திரும்பி திரும்பி பார்த்தாலும் அது அது மறந்த மாதிரி இருக்காது. உங்களுக்கு உங்களுக்கு அதில் புக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு படித்த மாதிரியே தான் இருக்கும், ஆனால் கொஷின் எழுதும்போது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சரிங்க, முதல்ல நான் படித்து முடிச்சாலும் அப்புறம் டெஸ்ட் எழுதுகிறேன் அப்படி கிடையவே கிடையாது. டெய்லியும் எழுதணும். ஃபஸ்ட் நாள் நீங்கள் ஐம்பது கொஷினில் ரெண்டே கொஷின் தான் தெரியுது, நாற்பத்தெட்டு தெரியல அப்படின்னாலும் அது டெஸ்ட்டு நீங்கள் எழுதியே ஆகணும். ஏன்னா கொஷின் டெஸ்ட் எழுதுறது மூலிமா நிறைய விஷயங்கள். அப்போ நாற்பத்தெட்டு கொஷின் தெரியாத கொஷினுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இதுக்கு இதான் ஆப்ஷன், இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இதுதான் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி அந்த ஐம்பது கொஷினுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரம், ஒரு ஐம்பது நிமிஷம், ஐம்பது கொஷினுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஒதுக்கி நீங்கள் டெஸ்ட் எழுதி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் வந்து டெஸ்ட்டுக்காக பண்ணி தான் ஆகணும். அப்படி இருந்தால் தான் இந்த டெட்டில் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ரைட்டாக? நீங்கள் வந்து ஆல்ரெடி டீச்சர் டீச்சர்ஸாக இருந்தாலும் உங்கள் சப்ஜெக்டில் நீங்கள் நல்லா இருப்பீங்க, வெல்த்தாக நல்லா உங்களால் பண்ண முடியும். மற்ற சப்ஜெக்ட் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், அதை பார்த்துக்கங்க. எனி த்ரீ சப்ஜெக்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ் பண்ணிடலாம், எந்த சந்தேகமும் கிடையாது. படிக்கணும், டெய்லியும் டெஸ்ட் டெஸ்ட் எழுதணுன்னா நான் எல்லாம் கம்ப்ளீட், அதுதான் நான் சொல்ல வரேன். டெய்லியும் டெஸ்ட் எழுதணும், டெய்லியும் படிக்கணும். இதை மட்டும் கண்டினியூவாக பண்ணுங்கள். உங்களால் இந்த இருக்கக்கூடிய மூணு மாதம் ரெண்டு மாதம் இதெல்லாம் கணக்கு இல்லை, உங்களுக்கு முப்பது நாள் கொடுத்தா கூட போதும். இந்த ப்ராக்டிஸ் வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் உங்களால் இந்த தேர்வை வந்து வெற்றி பெற முடியும். நன்றி.